ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா மருதாணி பூ. இந்த மருதாணி செடியை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். மருதாணி இலைகளை நம்ம கையிலையும் தடையிலையும் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஆனால் அதோட பூவில் என்ன நன்மை இருக்குன்னு யாருக்காச்சும் தெரியுமா? இந்த மருதாணி பூவில் உடல் சூட்டை குறைக்கிற தன்மை நிறையவே இருக்குது. இது தலைவலி, கை கால் வலி, எரிச்சல் மற்றும் அலர்ஜி போன்ற பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அளிக்குது. மேலும் இந்த மருதாணி பூ எண்ணெய் மன அழுத்தத்தை குறைச்சி ஆழ்ந்த உறக்கத்துக்கு உதவும். இப்போ நான் சொன்னதெல்லாம் நம்புகிற மாதிரி இல்லைல்ல, நீங்கள் நம்மளனால அதாங்க நிஜம். இந்த மருதாணி பூவில் அவ்வளோ நன்மை இருக்குது. அது என்னென்னு இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மருதாணி பூ ரொம்பவே குளிர்ச்சியானது அப்படின்றதால இது நம்மளோட உடல் சூட்டை தணிக்கும் தன்மை கொண்டது. மருதாணி இலைகளையோ பூக்களையோ கைகளுக்கு தடவுறதன் மூலம் உடல் வெப்பத்தை நம்மளால் குறைக்க முடியும். தலைவலி, கை கால் வலி மற்றும் உடல் எரிச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த மருதாணி பூ ஒரு சிறந்த தீர்வாக கருதப்படுது. மருதாணி அலர்ஜி பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அளிப்பதாக கூறப்படுது. மருதாணி பூ தைலம் மன அழுத்தத்தை குறைச்சி ஆழ்ந்த உறக்கத்திற்கு உதவும் அப்படின்னு கூறப்படுது. சரும பிரச்சனைகள் உள்ளவங்க இந்த மருதாணியை அதிகமாக பயன்படுத்தலாம். வெண்மை நிறத்தில் வரும் இந்த மலர் மிகுந்த மணமிக்கது. ஆயுர்வேதம் மற்றும் சித்த மருத்துவத்தில் இது ஒரு சிறந்த மூலிகை அப்படின்னு சொல்லப்படுது. சூடு தணிக்கும் மற்றும் உடல் சுத்தம் செய்யும் அப்படின்ற முக்கியமான பேர் இந்த மருதாணி பூவுக்கு இருக்குது. இந்த மருதாணி பூவால் தயாரிக்கப்படுற கஷாயம் காய்ச்சலை குறைக்குது. உடலில் சூடு அதிகரித்து வரும்போது இதை எடுத்துக்கொள்றதால நிறையவே நன்மை தருது. பூவோட சாறு கொஞ்சம் எடுத்து காதில் சொட்டு சொட்டா விட்டால் காது வலி குறையும். பூவை அரைச்சி நெத்தியில் தடவுனா தலைவலி குறையும். சிறுநீர் எரிச்சல், சிரங்கு, புண்கள் போன்றவற்றில் மருதாணி பூ பயனுள்ளதாக கருதப்படுது. தோல் நோய்களுக்கு இது மருந்தாக க பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. பூவோட சாறு சுத்திகரிக்கும் தன்மை கொண்டதால் புண்களை ஆற்றுது. மாதவிடாய் குறைபாடுகள், அதிக வலி போன்றவற்றுக்கு இந்த மருதாணி பூவோட கஷாயம் ரொம்பவே உபயோகமாக இருக்குது. கருப்பை சுத்தம் செய்யும் தன்மை கொண்டதாக இந்த சித்த மருத்துவத்தில் இந்த மருதாணி பூவை கூறப்பட்டிருக்கு. வயிற்றுல புழுக்கள் இருந்தால் பூவோட கஷாயம் குடிக்கிறதால புழுக்கள் நீங்கும் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் கூறப்பட்டிருக்கு. இது ஜீரணத்தை சீர்படுத்தும் திறன் கொண்ட ஒரு பூன்னு சொல்லப்பட்டிருக்கு. மருதாணி பூ ரத்தத்தை சுத்திகரித்து உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுது. அதனால் முகத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளான பிம்பிள், முகப்பரு குறைய உதவியாக இருக்குது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அளவுக்கு அதிகமாக அடித்தா வயிற்று வலி, அடிக்கடி மலச்சிக்கல் அல்லது வயிற்றுப்போக்கு ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு மருத்துவர்கிட்ட ஆலோசனை இல்லாமல் பயன்படுத்தக்கூடாது. காரணம், கருப்பை சுருக்கம் உண்டாகலாம்.
அலர்ஜி ஏற்படலாம். ஒரு சிலருக்கு இந்த மருதாணி பூ சாறு அல்லது கஷாயம் எடுத்தால் தோல் சிவத்தல், அரிப்பு ஏற்படும். இந்த மருதாணி பூ கூந்தல் வளர்ச்சிக்கு துணை புரியுது. இந்த மருதாணி பூக்கள் இந்த தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி இறக்குனதுக்கு பிறகு அது ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் சேகரித்து வச்சு டெய்லி நம்ம தலையில் தடவி வந்தால் நாள்பட்ட தலைவலி நீங்கும், கூந்தலும் செழிப்பாக வளரும். மருதாணி பூக்களை நிழலில் காய வச்சு அதோட செம்பருத்தி இலைகளையும் பூக்களையும் சேர்த்து அரைச்சி தலைக்கு தேய்ச்சி வந்தால் உடல் உஷ்ணம் குறையும், முடி உதிர்வது நிற்கும், பொடுகு தொல்லையும் நீங்கும். நைட்டில் தூக்கம் இல்லாமல் அவதிப்படுறீங்க அப்படின்னா அந்த மருதாணியோட பூக்களை கொத்து கொத்தாக பறிச்சுட்டு வந்து தலையணைக்கு அடியில் வச்சு படுத்தா சுகமான தூக்கம் வரும். காலில் தோன்றக்கூடிய தேமல் மற்றும் கரப்பான் புண்களுக்கு மருதாணி பூவை அரைச்சி புண்கள் மீது பற்று போட்டு வந்தால் விரைவில் அதெல்லாம் ஆறும். அப்புறம் என்னங்க, இந்த மருதாணி பூவை நம்ம அலங்காரத்துக்கு மட்டும் பயன்படுத்தாமல் அதில் இருக்கிற மருத்துவ குணங்களையும் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் எந்த மூலிகையும் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொண்டால் அது நன்மையை விட தீமை தான் அதிகமாக தரும். எனவே மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு பயன்படுத்துவது ரொம்பவே நல்லது. இயற்கை தரும் இந்த அற்புதமான மருந்தை நம்மால் இயன்ற அளவுக்கு பாதுகாப்பாக பயன்படுத்தி கொள்வது ரொம்பவே முக்கியம். உங்களில் யாராவது இந்த மருதாணி பூவை வீட்டில் வச்சு பயன்படுத்தியிருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.